கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் வரிசை யுகம், நாட்டு மக்களை எச்சரிக்கும் ஜனாதிபதி. யாழில் மரக்கறிகளின் விலைகள் சடுதியாக உயர்வு. வங்கி வட்டி விகிதங்களில் திருத்தம், ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகள். வெளிநாடு செல்ல தயாராக இருந்தவர் பரிதாபமாக உயிரிழப்பு. அதிகரிக்கும் போர் பதற்றம், உலக சந்தையில் குறைவடைந்த கச்சா எண்ணெய் விலை. டயானா கமகே தொடர்பில் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. கட்டுப்பணத்தை செலுத்தினார் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. லண்டனுக்கு பறக்கவுள்ள பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா. சடுதியாக குறைவடைந்த தங்க விலை, வாங்கவுள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பலத்த மின்னலுடன் கனமழை, வடக்கு கிழக்கு மக்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் ஆரம்பித்த வேலை திட்டங்களை தொடர்ந்தும் முன்னோக்கி கொண்டு செல்லாவிட்டால் நாடு மீண்டும் வரிசை யுகத்தை எதிர்நோக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நிதி ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளுக்கு அமைவாக செயற்பட வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை மாற்ற முயற்சிப்பதன் மூலம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி உதவியை இழக்க நேரிடும். சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தங்களை மாற்றினால் பாதகமான விளைவுகள் ஏற்படும். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் நாட்டை ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரமாக மாற்றும் நோக்கிலேயே பொருளாதார பரிமாற்ற சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மத்திய அரசாங்கத்தின் சுமையை குறைத்து மாகாணங்களுக்கு அபிவிருத்தியை பகிர்ந்தளிக்கும் வகையில் மாகாண சபைகளை பலப்படுத்துவதே எமது நோக்கமாகும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள மரக்கறி சந்தைகளில் கடந்த சில வாரங்களாக மரக்கறி வகைகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆடி அமாவாசை உள்ளிட்ட விரத நாட்கள் மற்றும் ஆலய திருவிழாக்களையொட்டி அவற்றின் விலை ஏறியுள்ளதுடன் சில இடங்களில் பற்றாக்குறையும் நிலவுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தையில் நேற்றைய மரக்கறி விலை நிலவரத்தின்படி கத்தரிக்காய் கிலோ நானூறு ரூபாவாகவும், பாகற்காய் கிலோ ஆயிரம் ரூபாவாகவும், பயற்றங்காய் கிலோ எண்ணூறு ரூபாவாகவும், பூசணிக்காய் கிலோ இருநூற்று ஐம்பது ரூபாவாகவும், மரவள்ளி கிலோ இருநூற்று இருபது ரூபாவாகவும், வெண்டிக்காய் கிலோ இருநூறு ரூபாவாகவும், கேரட் நானூறு ரூபாவாகவும், பச்சை மிளகாய் அறுநூறு ரூபாவாகவும், கீரை ஒரு பிடி நூறு ரூபாவாகவும், தேசிக்காய் கிலோ எண்ணூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலாங்கொடையில் இளைஞர் குழு ஒன்று நீரில் மூழ்கியமையால் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஏனையவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். கொரிய நாட்டிற்கு செல்வதற்கான பரீட்சையில் சித்தியடைந்த இளைஞர் குழு ஒன்றே தமது சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் வகையில் சுற்றுலா சென்றுள்ளனர். இந்நிலையில் பலாங்கொடை பம்பகின்ன சமநலவெவ வாவியிலேயே இவ அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. வெண்ணப்புவ பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய யு எம் கமல் பிரசங்க நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சுமார் ஒன்பது பேர் கொண்ட குழு ஒன்று சுற்றுலா சென்றுள்ளது. இதில் மூன்று பேர் வாவியில் இறங்கி நீராடியுள்ளனர். ஏனையவர்கள் கரையில் இருந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மூவரில் ஒருவர் நீரில் மூழ்கியதை அடுத்து ஏனைய இருவரும் அவரை மீட்க முயற்சி செய்துள்ளனர். அவர்களின் முயற்சி பலனளிக்கவில்லை. இந்நிலையில் குறித்த வீதியினூடாக பயணித்த ஏனைய இருவரின் உதவியுடன் இளைஞனை மீட்டெடுத்து பம்பகின்ன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவர் பலாங்கொடை வைத்தியசாலைக்கு பின்னர் மாற்றப்பட்டார். எனினும் அவ்விளைஞன் ஏற்கனவே இறந்துவிட்டார் என வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்த இளைஞன் ரத்தினபுரி கொடகேவெல பிரதேசத்தில் உள்ள தனது சித்தப்பாவின் வீட்டில் தங்கியிருந்து கொரிய நாட்டிற்கு செல்வதற்கான பாடநெறியை ஹகவத்தையில் பயின்றுள்ளார். சுமார் மூன்று மாதங்கள் பாடநெறியை முடித்துக்கொண்டு தென்கொரியாவிற்கு செல்வதற்கு தயாராக இருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட பிரஜைகளின் வங்கி வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை திருத்துவதற்கான தீர்வு யோசனை அடங்கிய அறிக்கை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவான்வெல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். பல சிரேஷ்ட பிரஜைகளின் முக்கிய வருமானம் அவர்களின் ஓய்வு காலத்தின் போது வழங்கப்படும் பணிக்கொடை அல்லது வங்கி வைப்பு தொகை போன்றவற்றில் பெறப்படும் நிலையான வட்டியே என்று குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் நாட்டில் வங்கி வட்டி வீதத்தை குறைக்குமாறு கடன் பெற்றவர்கள் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் அதற்கமைவாக வங்கி வட்டி வீதமும் பொதுவாக கடன் வட்டி வீதத்தை குறைக்கும் போது குறைவடைந்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்ட போது அரசாங்கம் குறிப்பிட்ட சதவீத வட்டியை சேர்த்து சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வழங்கியதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அதன்படி ஒருபுறம் வங்கிகளுக்கு எண்பத்தெட்டு பில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியுள்ளது. மறுபுறம் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கணக்கு வைத்திருப்பவர்கள் வட்டி வீதத்தை குறைப்பதில் சிக்கலை எதிர்கொண்டுள்ள நேரத்தில் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி இப்பிரச்சினைக்கு திரைசேரி வழங்கக்கூடிய பதில் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டதுடன் எதிர்காலத்தில் சாதகமான பதில் வழங்கப்படும் எனவும் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை குறைவடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரெண்ட் ரக கச்சா எண்ணெய் பரல் ஒன்றின் விலை எழுபத்து ஆறு தசம் ஏழு ஏழு டாலராகவும் வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியட் கச்சா எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்து மூன்று தசம் மூன்று ஒன்பது டாலராகவும் குறைவடைந்துள்ளது. பிரெண்ட் பீப்பாய் ஒன்றின் விலை கடந்த வெள்ளிக்கிழமை சுமார் மூன்று வீதம் சரிந்தது. இது ஜனவரி மாதத்திற்கு பின்னர் மிகவும் குறைவான நிலையாகும். குறிப்பாக மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் மோதல் சூழ்நிலை காரணமாக கச்சா எண்ணெய் விநியோகம் தடைப்படும் என சந்தையில் ஒருவித பதற்றம் நிலவும் நிலையில் விலை குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பெரும்பான்மையான நீதிபதிகளின் உடன்பாட்டின் அடிப்படையில் மனுவை தள்ளுபடி செய்ய மூன்று நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்றம் முடிவு செய்தது. இந்த மனு வெலிகம முன்னாள் மேயர் ரெஹான் ஜெயவிக்ரமவினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இன்றைய தினம் ராஜகிரியவில் அமைந்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாணவர்களின் போராட்டம் காரணமாக நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா லண்டன் செல்ல உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக இராணுவ உலங்கு வானூர்தியில் தப்பிச் சென்ற அவர் இந்தியாவின் அகர்தலாவை அடைந்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. இவர் அங்கிருந்து லண்டன் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு வழங்கப்படும் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டால் ஏற்கனவே கலவரம் வெடித்த நிலையில் அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீட்டு ரத்து செய்யப்படும் என்று அறிவித்ததை தொடர்ந்து கலவரம் நின்றது. இதேவேளை நேற்றிரவு பிரதமர் ஷேக் ஹசீனா இடஒதுக்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த அழைத்ததால் மீண்டும் மாணவர்கள் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளும் கட்சியினரும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே கலவரம் ஏற்பட்டது. இதில் நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்யும் வரை போராட்டத்தை நிறுத்த மாட்டோம் என போராட்டக்காரர்கள் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் இருபத்து ஆறாயிரத்து நாற்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. பலத்த மின்னல் எச்சரிக்கை குறித்த அறிவிப்பு ஒன்றை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட குறித்த அறிவிப்பானது இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய பலத்த மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் அதிகம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மீண்டும் வரிசை யுகம், நாட்டு மக்களை எச்சரிக்கும் ஜனாதிபதி. யாழில் மரக்கறிகளின் விலைகள் சடுதியாக உயர்வு. வங்கி வட்டி விகிதங்களில் திருத்தம், ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகள். வெளிநாடு செல்ல தயாராக இருந்தவர் பரிதாபமாக உயிரிழப்பு. அதிகரிக்கும் போர் பதற்றம், உலக சந்தையில் குறைவடைந்த கச்சா எண்ணெய் விலை. டயானா கமகே தொடர்பில் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. கட்டுப்பணத்தை செலுத்தினார் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. லண்டனுக்கு பறக்கவுள்ள பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா. சடுதியாக குறைவடைந்த தங்க விலை, வாங்கவுள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பலத்த மின்னலுடன் கனமழை, வடக்கு கிழக்கு மக்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.